Hi friends, welcome to Science of Universe. நாம் இந்த காணொலியில் காந்தமலையை நேரடியாக சோதனை செய்ய போகிறோம். இதன் மூலமாக நாம் இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா காந்தமலைக்கும் ஒரு அடிப்படையான அறிவியலை உறுதிப்படுத்த போகிறோம். அது மட்டும் இல்லை, காந்தமலை பற்றி மக்களிடம் இருக்கும் சந்தேகம், வதந்தி, புராண கதைகள், மூட நம்பிக்கைன்னு எல்லாத்துக்குமே நாம் அறிவியல் மூலமாக முற்றுப்புள்ளி வைக்க போகிறோம். அதனால் காணொலியை முழுசாக பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். காந்தமலையில் இருக்கும் உல்டா பாணிங்கிற இந்த வாய்க்காலை தான் நாம் இப்போ சோதனை செய்ய போகிறோம். இந்த வாய்க்காலின் நில அமைப்பை நாம் பக்கவாட்டில் இருந்து பார்க்கும்போது நிலம் இப்படி சாய்வாக தான் இருக்கும். நீங்கள் இதை உயரமான இடமாகவும் இதை தாழ்வான இடமாகவும் நினைப்பீங்க. அதனால் நம்ம கண்ணுக்கு உயரமாக தெரிகிற இந்த இடத்தை விசுவல் ஹைன்னு குறிச்சிக்கலாம், இந்த இடத்தை விசுவல் லோன்னு குறிச்சிக்கலாம். அடுத்ததாக நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, வாய்க்காலின் தண்ணீர் உயரமான இந்த இடத்துல இருந்து தாழ்வான இந்த இடத்தை நோக்கி போகும்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி இல்லை, தண்ணீர் இந்த தாழ்வான இடத்துல இருந்து தான் உயரமான இடத்தை நோக்கி போகுது. இந்த உல்டாபாணி வாய்க்காலை பற்றி நாம் ஏற்கனவே காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். அந்த காணொலியை கண்டிப்பாக பாருங்கள். தண்ணீர் எந்த திசையில் போகுதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். காணொலி லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க. நிலத்தின் அமைப்பும் தண்ணீரின் இயக்கமும் நமக்கு ஒரு குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கும். முதலாவதாக நாம் இதில் இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நிலத்தின் மீது இருக்கும் எந்த பொருளும் நிலத்தின் அமைப்பை பொறுத்து செயல்படாது. எல்லா பொருட்களும் பூமியின் ஈர்ப்பு விசையை பொறுத்து தான் செயல்படும்னு நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் இப்படி நினைச்சாலே போதும், பாதி குழப்பம் சரியாயிரும். அதை தெரிஞ்சுக்க தான் நாம் கண்ணுக்கு தெரியும் நில அமைப்பையும் கண்ணுக்கு தெரியாத பூமியின் ஈர்ப்பு விசையையும் ஒரே நேரத்தில் சோதனை செய்ய இந்த பிரத்யேகமான கருவியை பயன்படுத்த போகிறோம். இந்த கருவியில் என்னெல்லாம் இருக்குது, இந்த கருவி எப்படி செயல்படும்னு நம்ம கடைசி காணொலியில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த காணொலியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்க. வாங்க நாம் இந்த காந்தமலையை சோதனை செய்யலாம். கருவியை நாம் வாய்க்காலில் வச்சுட்டோம். இந்த இடத்துல நம்ம பார்வைக்கு இதுதான் visual high, இதுதான் விசுவல் லோ. பாருங்க, தண்ணீர் உயரமான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. இந்த கருவியை நிலத்தில் வச்சதும் நாம் முதலாவதாக கவனிக்க வேண்டியது என்னன்னு நாம் கடைசி காணொலியில் பார்த்துருந்தோம். கருவி நிலத்தில் முழுமையான தொடர்பில் இருக்குதான்னு பார்க்கணும். பாருங்க, கருவி நிலத்தில் முழுமையான தொடர்பில் தான் இருக்குது. இதை நாம் முதல்ல உறுதிப்படுத்தியாச்சு. அடுத்ததா இந்த கருவி காட்டும் நிலத்தின் அமைப்பை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் எதை பார்க்கணும்? கருவியின் மேலே இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலை பார்க்கணும். ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபுள் எந்த பக்கம் இருக்குதுன்னு பாருங்க, இந்த பக்கம் இருக்குது. அப்போ இந்த சாய்வான இடத்துல நம்ம கருவி இந்த இடத்தை உயரமான இடம்னு காட்டுது. அதனால் நாம் இந்த இடத்த டெஸ்டட் ஹைன்னு குறிச்சிக்கலாம், இந்த இடத்த டெஸ்டட் லோன்னு குறிச்சிக்கலாம். பாருங்க, நம்மளுடைய பார்வையும் சோதனை கருவியின் ரிசல்ட்டும் எதிரெதிர் திசையில் இருக்குது. இப்போ நமக்கு கண் பார்வையின் நில அமைப்பும் சோதனை கருவியின் சோதனை நில அமைப்பும் தெரியும்.
அடுத்ததாக இந்த நில அமைப்பில் பூமியின் ஈர்ப்பு விசை எந்த திசையில் செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லை, காந்தமலையில் வேற ஏதாவது ஒரு புறவிசை செயல்படுதானும் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் எதை பார்க்கணும்? இந்த கருவியின் நீடில் மேலே இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலை பார்க்கணும். பாருங்க, ஏர் பபிள் எங்கே இருக்குதுன்னு பாருங்க. ஏர் பபிள் ஸ்பிரிட் லெவலின் மையத்தில் இருக்குது. அப்போ இந்த நில அமைப்பில் ஈர்ப்பு விசை எந்த திசையில் செயல்படுதுன்னா இந்த நீடில் இருக்கும் திசையில தான் செயல்படுது. இந்த ஏர் பபிள் மையத்தில் இருக்கிறதுனால இந்த இடத்துல வேற எந்த விதமான புறவிசையும் செயல்படலைங்கிறதையும் நாம் உறுதியாக சொல்ல முடியும். அடுத்ததாக இந்த நிலத்தில் ஈர்ப்பு விசை எந்த கோணத்தில் செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நாம் என்ன பார்க்கணும்? கருவியின் இந்த கோணமானியை பார்க்கணும். பாருங்க, நீடில் எத்தனை டிகிரி காட்டுது? 3 டிகிரி காட்டுது. அப்போ இந்த இடத்துல செயல்படும் பூமியின் ஈர்ப்பு விசையின் சாய்வு 3 டிகிரி, அல்லது இந்த நில அமைப்பு ஈர்ப்பு விசைக்கு 3 டிகிரி சாய்வாக இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். இதை நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. நார்மலான இடத்துல நிலம் எப்படி இருந்தாலும் சரி, பூமியின் ஈர்ப்பு விசை எப்போதும் இப்படி செங்குத்தாக தான் இருக்கும். நிலம் இப்படி சாய்வாக இருந்தால் இது நிலத்தின் சாய்வு கோணம். ஆனால் இந்த காந்தமலையில் நிலம் இப்படி சாய்வாக இருக்குது. ஈர்ப்பு விசை ஆக்சுவலாக எப்படி இருக்கணும்? இப்படி செங்குத்தாக இருக்கணும். இப்படி செங்குத்தாக இருந்தால் இந்த இடத்துல தண்ணீர் மேடான இடத்துல இருந்து தாழ்வான இடத்தை நோக்கி போயிருக்கும். அதனால நம்மளுடைய இந்த இடத்தின் பார்வையும் பொருளின் செயலும் நார்மலாக இருந்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல அப்படி இல்லை. பூமியின் ஈர்ப்பு விசை இந்த மாதிரி சாய்வாக இருக்கிறதுனால இந்த இடத்துல நம்ம பார்வையும் இடத்தின் செயலும் எதிர்மறையாக இருக்குது. அடிப்படையான இந்த செங்குத்து கோட்டில் இருந்து விலகி இருக்கும் ஈர்ப்பு விசையின் சாய்வு தான் இந்த 3 டிகிரி கோணம். பூமியின் ஈர்ப்பு விசை இந்த திசையில சாய்வாக இருக்கிறதுனால தான் நம்ம சோதனை கருவியும் இந்த திசையை உயரமான இடமா காட்டுது, இந்த திசையை தாழ்வான இடமா காட்டுது. தண்ணீரும் நாம் எதை தாழ்வான இடம்னு நினைச்சோமோ அந்த இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. நம்மளுடைய பார்வைக்கு இந்த தண்ணீர் நிஜமாகவே தாழ்வான இடத்துல இருந்து தான் உயரமான இடத்தை நோக்கி போகுது. இதில் எந்த ஆப்டிக்கல் இல்லூஷனும் இல்லை. நம்ம கண்ணால் பார்க்கறது நிஜமான ஒரு நிகழ்வு தான். இதுக்கு காரணம் என்னன்னா, கண்ணுக்கு தெரியாத பூமியின் ஈர்ப்பு விசையில் ஏற்படும் கோணமாற்றம் தான் காரணம். பூமியின் ஈர்ப்பு விசையில் ஏற்படும் கோணமாற்றத்துக்கு என்ன காரணம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலில் மேக்னெட்டிக் ஹீல்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் இருக்கிற காணொலிகளை பாருங்கள், நீங்கள் மிக தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக நீங்கள் நினைக்கலாம், காந்தமலையில் சமதளமான இடத்தை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு. வாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, நம்ம கருவி வாய்க்காலில் அதே இடத்துல தான் இருக்குது. இப்போ இந்த கருவி எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கருவிக்கும் நிலத்துக்குமான தொடர்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். பாருங்க, கருவி நிலத்தில் முழுமையான தொடர்புல இல்லை. உங்களுக்கு தெரியுதா பாருங்க. கருவியின் இந்த அடிமுனை தரையில் டச் ஆகி இருக்குது. இந்த முனை தரையில் டச் ஆகாமல் இருக்குது பாருங்க. நம்ம தான் ஒரு கல்லை சப்போர்ட்டுக்கு கொடுத்து கருவியை இந்த மாதிரி உயரமான இடத்துக்கு தூக்கி வச்சிருக்கோம். நீங்கள் தெளிவாக பார்க்க முடியுதா?
இந்த முனை தரையில இருந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் இருக்குது. இப்போ நமக்கு இந்த சோதனை கருவிக்கும் வாய்க்காலின் நிலப்பரப்புக்குமான தொடர்பு எப்படி இருக்குதுன்னு தெரியும். அடுத்ததாக இந்த நில அமைப்பை கருவி எப்படி காட்டுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நாம் கருவியின் மேலே இருக்கும் ஸ்பிரிட் லெவலை பார்க்கணும். பாருங்க, ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபிள் எங்கே இருக்குது? மையத்தில் இருக்குது. அப்போ கருவியின் இந்த பொசிஷன் தான் இந்த இடத்தின் சரியான ஒரு சமதள இடம். ஆனால் இந்த கருவியை பார்க்கும்போது இது உயரமான இடமா தெரியும், இது தாழ்வான இடமா தெரியும். ஆனால் ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபிள் மையத்தில் தான் இருக்குது. அதனால் இது பார்வைக்கு சாய்வாக தெரிஞ்சாலும் ஈர்ப்பு விசையை பொறுத்தவரையில் இது ஒரு சமதளமான இடம். இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்க முடியுதுன்னா, பூமியின் ஈர்ப்பு விசை ஒரு சாய்வான இடத்தையும் சமதளமான இடமா மாற்ற முடியும். அதே போல தான் பூமியின் ஈர்ப்பு விசை தண்ணீரை தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கியும் மூவ் பண்ண செய்ய முடியும். இப்போ நமக்கு நில அமைப்பு எப்படி இருக்குதுன்னு தெரியும். அடுத்ததா இதே பொசிஷனில் பூமியின் ஈர்ப்பு விசை எந்த திசையில் செயல்படுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நீடில் மேலே இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபிள் எங்கே இருக்குது? இதுலையும் மையத்தில் தான் இருக்குது. அப்போ பூமியின் ஈர்ப்பு விசை இந்த நீடிலின் திசையில தான் செயல்படுது. பூமியின் ஈர்ப்பு விசை எப்போதும் ஒரே திசையில தான் செயல்படும். அதனால நீடிலின் மீது இருக்கும் இந்த ஸ்பிரிட் லெவலில் ஏர் பபுள் எப்போதுமே மையத்தில் தான் இருக்கும். இந்த சோதனை கருவியை நாம் எப்படி திருப்பினாலும் சரி, இந்த ஸ்பிரிட் லெவலில் இருக்கிற ஏர் பபுள் எப்போதுமே மையத்தில் தான் இருக்கும். ஏன்னா இந்த நீடில் ஒரு பெண்டுலம் மாதிரி செயல்படக்கூடியது. பெண்டுலம் எப்போதுமே பூமியின் ஈர்ப்பு விசை திசையில தான் இருக்கும். இதை பற்றிலாம் நாம் கடந்த காணொலிகளில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக ஈர்ப்பு விசையின் கோணம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்க, நீடில் பூஜ்ஜியத்தை காட்டுது. அப்போ கருவியின் இந்த பொசிஷனில் பூமியின் ஈர்ப்பு விசை கோணம் பூஜ்ஜியம். இங்கே பாருங்க, கருவியில் நீடில் பூஜ்ஜியத்தில் இருக்குது. இரண்டு ஸ்பிரிட் லெவல்லையும் ஏர் பபிள் மையத்தில் இருக்குது. அதனால் இதுதான் நிலத்தின் சமதளமான ஒரு அமைப்பு. இதுதான் நிலத்தினுடைய ஒரு நியூட்ரலான ஒரு பொசிஷன். இதில் நீங்கள் பாருங்க, நம்ம பார்வைக்கு இந்த நிலத்தினுடைய அமைப்பில் இதுதான் உயரமான இடம், இதுதான் தாழ்வான இடம். ஆனால் இதுதான் சமதளமான நியூட்ரல் லைன். இந்த நியூட்ரல் லைனும் நம்மளுடைய பார்வைக்கு இது தாழ்வான இடமாகவும் இது உயரமான இடமாகவும் தெரியும். ஆனால் இந்த லைன் தான் ஒரு பெர்ஃபெக்டான சமதள இடம். இந்த நியூட்ரல் லைனுக்கு மேலே இருக்கும் இடம் உயரமான இடமாகவும் இந்த லைனுக்கு கீழே இருக்கும் இடம் தாழ்வான இடமாகவும் செயல்படும். இந்த அடிப்படை அறிவியல் எல்லா நார்மலான இடத்துக்கும் பொருந்தும். இந்த காந்தமலை சோதனை மூலமா நாம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நிலத்தின் அமைப்பு எந்த பொருளையும் கட்டுப்படுத்த முடியாது.
பூமியில் அனைத்து பொருட்களையும் பூமியின் ஈர்ப்பு விசைதான் கட்டுப்படுத்தும். நிலமும் ஈர்ப்பு விசையும் உருவாக்கும் இந்த மாதிரியான ஆங்கிளுக்கு நாம் ஆக்டிவ் ஆங்கிள்னு பேர் வச்சிருக்கோம். ஆங்கிள் பூஜ்ஜியமாக இருந்தால் அதுக்கு நாம் நியூட்ரல் ஆங்கிள்னு நேம் வச்சிருக்கோம். பூமியில் ஒரு பொருள் உயரமான இடத்துல இருந்து தாழ்வான இடத்துக்கு போனாலும் சரி, அல்லது தாழ்வான இடத்துல இருந்து உயரமான இடத்தை நோக்கி போனாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் பூமியின் ஈர்ப்பு விசை உருவாக்கும் ஆக்டிவ் ஆங்கிள் தான் காரணம். ஒரு பொருள் எங்கேயும் நகராமல் ஒரே இடத்துல இருக்குதுன்னா அதுக்கு ஈர்ப்பு விசையின் நியூட்ரல் ஆங்கிள் தான் காரணம். இந்த நியூட்ரல் லைனுக்கும் வாய்க்காலின் அடித்தளத்துக்கும் இடைப்பட்ட கோணம் தான் இந்த 3 டிகிரி. இதை தான் நாம் முதல் சோதனையில் தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் காந்தமலையை சோதனை செய்கிறதுக்கு முன்னாடியே நாம் காந்தமலையின் எல்லா ரகசியங்களையும் ஒரு கோட்பாட்டு அறிவியலாக கடந்த காணொலிகளில் மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நாம் தியரியாக எதை சொல்லியிருந்தோமோ அதை எல்லாத்தையுமே நாம் அப்படியே ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்த்துட்டோம். நம்ம சயின்ஸ் ஆஃப் யூனிவர்ஸில் தியரியும் ப்ராக்டிக்கலும் ஒரே மாதிரி இருந்ததுனால நம்ம அறிவியலுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் காந்தமலை பற்றி ஒரு மிகப்பெரிய புரிதல் கிடைச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பதில் கிடைக்கும். ஆனாலும் நம்ம சேனல்ல மேக்னெட்டிக் ஹீல்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் இருக்கிற காணொலியையும் பாருங்க. உங்களுக்கு காந்தமலை பற்றி இன்னும் நிறைய புரிதல் கிடைக்கும். நீங்கள் இந்த காணொலி பற்றின கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சிறந்த காணொலியில சந்திக்கலாம்.